மாளிகை. எப்பொழுது மிருகங்களை வேட்டையாட வேண்டும், இப்போது மிருகங்களை வேட்டையாடிவிட்டு செல்ல வேண்டும், மனோவை பார்க்க வேண்டும் என்று எப்பொழுது புறப்படலாம். ஆனா என்னடா இது, இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அழகான கண்ணாடி மாளிகை தெரிகின்றது. இதுவரைக்கும் இந்த அதிசயத்தை நான் பார்த்தது கிடையாது. எப்போது சென்று உள்ளே சென்று பார்க்கலாம். அதான் சீரம். பலே பலே, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! மனோ என்ன மனோ, அவளை விட இவள் அழகாக இருக்கின்றாளே. எப்பொழுது இந்த மயானத்தில் பூத்த மர்ம மலரை நான் ருசி பார்க்க வேண்டும். இவ்வளவு நான் சேர வேண்டும். அதான் சீரம் மறுபடியா. ஆஹா, இவளோடு நான் சேர்ந்து விட்டேன். என்ன சுகம், என்ன சுகம்! மனோ என்ன மனோ, அவளை விட இவள் அழகாக இருக்கின்றாள். எப்போது புறப்படுகின்றேன், மனோவை பார்க்கின்றேன். மனோ
என்னங்க, ஒரு நாளும் உன்னை மறவாத
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வர வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத மனம் வேண்டும். என்னோடு இமையோடு விலகாத நிலை வேண்டும். இணையாத எஜமானே.
உன்னபடியாடுவே உன்னடிமை நான் என்று
மனோ, கானகம் சென்றேன், மிருகங்களை வேட்டையாடி விட்டேன். ஆனால் நான் ஒன்றும் மறந்து விட்டேன்.
என்னங்காச்சி?
உனக்கு மான் குட்டி பிடித்து வர மறந்து விட்டேன்.
அப்படியா?
இப்போது மறுபடியும் சொல்கின்றேன்.
மறுபடியும் சென்று காலைகள் சென்று மிருகங்களை வேட்டையாடி விட்டு உனக்கு மான் குட்டி பிடித்து வருகிறேன்.
அப்படியா? ஆறு டாடா, பாய் பாய்.
ஐ டாட்டா. ஆமா, இந்த மாலை நான் போடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன்.
ஐயோ
ஏன் மறுபடியும் மாலை?
பாத்தியா கழுத்து பாத்தியா?
கைட்டு போட மாட்டேன்.
மாலை தானே, அதுக்கு அழுகுறீங்க போங்க.
கைட்டு கைட்டு நீ போடுங்க.
கழட்டிட்டேன்.
கொஞ்ச நாள் அழகாக இருக்கு.
அப்படியா?
டாட்டா, பாய் பாய் பாய்.
டாடா பாய் பாய்.
போடக்கூடாது, போடக்கூடாது.
போட மாட்டேங்க, போட மாட்டேன்.
ஏய் டாட்டா டாட்டா.
எப்படி இருக்கிற பாரு, நல்லா துண்டு போட்டு தூள மாட்டேங்க, எது விட்டு மாலை மாட்டேங்கிறா. நான் ஒல்லியா வேணும் போட்டு சாத்துறானே, அவன் கை மேல குடிச்சா கேட்பாங்களோ பாவி. எவ்வளோ அழகா இருக்கும் அந்த மாலை. இதுக்கு என்ன குறை? அவன் மூஞ்ச பத்தியா நல்லா மூணு கூட்டோட ஒண்ணா சேர்ந்த மாதிரி இருக்குது. அவன் இந்த மாலை நான் சொல்றான் பாவி. இந்த மாலை தான் முக்கியம். நான் போயிட்டு வரேன்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோக்குதையா, நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதையா, நீ இருந்து நான் நினைச்சா ஆசைகள் வேகுதையா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதையா, சேர்ந்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதையா, நெஞ்சுக்குள்ள நீ இருந்தா நிம்மதியாகும் ஐயா. காத்திருந்து காத்திருந்து.
நெஞ்சுக்குள்ள வச்சிருந்து வச்சது காணாமே நானும் வாடுறேன். ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன். ஆடையிட்ட செங்கரும்பா ஆட்டி வச்ச உன்னிடப்பு யாரை விட்டு தூது சொல்லு கேட்டு வந்து என் மனசு உள்ளமும் புண்ணாச்சு. காரணம் என்ன?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி.
நீரு நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே. செல்லத்தி அம்மா, நீரு நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீதானே. நாடி சூழெழுதி ராகம் பாடுறேன். ராத்திரியில் தூங்காம நானும் வாடுறேன். அழகிட்ட செங்கரும்பா அட்டி வச்ச உன்னிடப்பு யாரை விட்டு தூது சொல்லி கேட்டு வந்து என் மனசு உள்ளமும் புண்ணாச்சி. காரணம் என்ன ஆச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதையா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் கேட்குதடி. நீ இருந்து நான் நிம்மதியாகுமடி.
அம்மா தாயி, இந்த பாவி கணவரோடு சேர வேண்டும் என்று உரைத்ததற்கு கண்ணாடி மண்டபத்தில் இரு மரகத மாலா என்று உரைத்தாயி. நான் பகலில் உயிராகவும் இரவிலே இந்த பாவி பிணமாகவும் இருக்கின்றேனே. இப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நான் கர்ப்பமாக இருக்கின்றேனே. இந்த கர்ப்பத்திற்கு யார் காரணமா இருக்கும்?
ஆ, ஆ, ஆ,
நான் இருப்பேனா?
அம்மா
என்ன என்னடி உனக்கு என்ன ஆச்சு உனக்கு?
அம்மா தாயி, பாவி, பகலிலே பிணமாக இரவிலும் உயிரோடு இருக்கின்றேனே. அப்படி இருக்கும் பொழுது இந்த கண்ணாடி மாளிகையில் நான் தன்னந்தனிமையில் இருந்தேன் அம்மா. இப்பொழுது கர்ப்பம் தரித்து நிறைமாத கர்ப்பிணியா இருக்கின்றேன் தாயி.
மகளா, கற்கலைய வேண்டாம், நீ பயப்பட தேவையில்லை. நீ தொட்டு தாலி கட்டின உனது கணவர் இந்த கண்ணாடி மாலைக்கு வந்தார்.
அப்பா, அப்படின்றா என் கணவரை நான் சேர்ந்து விட்டேனா?
உன் கணவரோடு சேர்ந்து உருவான கரு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வயிறு வலிக்கின்றதம்மா.
மாலா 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 மாலா
அப்பா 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 அம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன்? அடி வயிறு நோகுதம்மா.
கோவிந்தா.
ஐயோ நான் என்ன செய்வேன், அடிவயிறு நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அடி வயிறு நோகுதம்மா. ஐயோ நான்
பெண்ணாய் பிறந்த கொல்ல.
பெண்ணாய் பிறந்த கொள்ளே மகனாக பிறக்கலையோ.